இது எதுக்கு இப்படி உள்ள தள்ளறே? ஐயோ, என்னது இது? எதுக்கு கதவை சாத்துறே? அப்படி பாக்காதீங்கோ, உங்க பார்வையே சரியில்லை. வாண்டாண்ணா, வராதீங்க. ஐயோ, என்னன்னா? ஐயோ, என்னாச்சு உங்களுக்கு?
உனக்காக அவுத்து விடப்பட்ட கூந்தல் பாஞ்சாலி சபதம் ஜெயிச்சிடுச்சு. இத உன் கையாலேயே முடிஞ்சு விடு.
அப்பா, இவ்வளவுதானா? நான் என்னமோ ஏதோன்னு பயந்தே போயிட்டேன்.
சபாஷ், சரியான ஜோடி.
எப்ப வந்த?
ஏன் வந்த?
என்ன பார்த்த?
எதுக்கு பார்த்த?
யாராண்டி சொல்லிடாதப்பா.
யாராண்டையும் சொல்லிடாதப்பா.
நான் ஏன் சார் சொல்ல போறேன்? சத்திரத்துக்கு வந்ததுல இருந்து கௌரிய பார்க்காம மனசு அடிச்சுக்கிட்டே இருக்கு. கௌரி இங்க அழைச்சிட்டு வந்தீங்கன்னா கண்ணு கொஞ்சம் குளிர்ச்சியா இருக்கும். செய்வீங்களா?
என்னடி இது?
உம், இந்த புத்தி முன்னாடியே இருந்திருக்கணும். பொடி பைய பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிட்டான்.
டேய் தம்பி,
நல்லா வேணும்.
இன்னும் பத்து நிமிஷத்துல மாடியில இருக்கிற டைனிங் ஹால் பக்கத்துல இருக்கிற ரூம்ல பீரோவுக்கு பின்னாடி நான் ஒளிஞ்சிட்டு இருப்பேன். நீங்க கௌரி அங்க கூட்டிட்டு வாங்க. நான் பீரோவுக்கு பின்னாடி மறைஞ்சிருந்து பாக்குறேன். ஆனா நான் தான் கௌரிய கூட்டிட்டு வர சொன்னதா அவகிட்ட சொல்லிடாதீங்க. ஏன்னா என்னோட இமேஜே கெட்டு போயிடும்.
கூட்டிட்டு வரம்பா.
<laughs>
கத்தின குத்திடுவேன்.
குத்தின கத்திடுவேன்.
நான் இங்க இருக்கிறது உனக்கு எப்படி தெரியும்?
கௌரி நீலகண்ட சாஸ்திரிகள்.
வந்திருக்கா, கதவை திறந்துட்டு வந்து பாரு.
ஏய் இந்தப்பா, யார கூப்பிடுறாங்க? நான் உள்ள இருக்கிறது யாருக்கும் தெரியக்கூடாது. தெரிஞ்சது பீஸ் பீஸ் ஆக்கிடுவேன்.
சரி. ஐயோ, விவஸ்த கட்ட மனுஷன்.
பூர்வ ஜென்ம பாபம்.
உள்ள போயேண்டா. என்னடா ஆவுன்னு ரொம்ப பாக்காத.
வா போலாம். இது மாமி
என்ன என்னத்துக்காக எங்க பிடிச்சது? உள்ள போ.
நான் சத்திரத்தை விட்டு வெளியே போறதுக்கு குறைஞ்சது ரெண்டு நிமிஷமாவது ஆகும்.
ஆகும்.
அதுக்குள்ள கத்துன ஏத்துடுவேன்.
அண்ணே, ரெண்டு நிமிஷம் கழிச்சு கத்தலாம்.
ஏண்டாப்பா மங்குபதி, கௌரிய பார்த்தாச்சா? திருப்தி தானே? எங்க விஷயத்தை இனிமே யாரண்டையும் சொல்ல மாட்டியே. என்ன
சொல்லுப்பா, திருப்தி தானே?
இத்தனை வயசுக்கு மேல விளையாட்டுலாம் பண்ணப்படாது. சொல்லிடு, திருப்தின்னு சொல்லு.
திருப்தி திருப்தி.
திருப்தி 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 தீரு இப்தி நாலு இருக்கு தானே? திருப்தி.
திருட!